செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு welcome பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி பல்வேறு மாவட்டங்களில் நம்ம சொன்னது போலவே ஏழு மாவட்டங்களுக்கு பண்ணால் இன்றைக்கி விடுமுறை விட்டுருந்தாங்க பள்ளிகளுக்கு. அதே போல் பண்ணால் நாளைக்கு இருபத்தி ரெண்டு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்கப்பா. அந்த மாவட்டங்கள் என்ன அப்படின்னு பார்த்தலாம். இன்றைக்கி எந்தெந்த மாவட்டம் விடுமுறை விட்டாங்க, நாளைக்கு எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை விட வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக ஏ டு ஃபுல்லாக பார்த்தலாம். ஓகேவா? வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பார்த்துங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்க்ரீனில் பாருங்கள், இதுதான் நம்ம வாட்ஸ்அப் சேனலில் இன்றைக்கி விடுமுறை விடுற மாவட்டம் தான் ஆல்ரெடி நாங்கள் மார்னிங் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டேன். திருவள்ளூர், விருதுநகர், ராமநாதபுரம், தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை மற்றும் காரைக்கால் ஆகிய மாவட்டங்களில் இன்றைக்கி பள்ளிகளுக்கு விடுமுறை விட்டுருந்தாங்க. நாளைக்கு இப்போ இந்த மாவட்டம் விடுமுறை விட வரப்போது இந்த மாவட்டம் கனமழைன்னு பார்த்தரலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, அரியலூர், திருச்சிராப்பள்ளி, தென்காசி, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களாக கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மாவட்டங்கள் இந்த மாவட்டத்தில் உங்கள் மாவட்டத்தில் இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இப்போ உங்கள் மாவட்டத்தில் மழை பெஞ்சா அந்த மாவட்டத்தை பேரை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த மாவட்டத்தில் நாளைக்கு மிக மிக கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்க மற்றும் ஆரஞ்சு எச்சரிக்கை விட்டுருக்காங்க ஒரு சில மாவட்டங்களுக்கு. ஓகேவா? கண்டிப்பாக நாளைக்கு தினமானது இன்றைக்கே பார்த்தீங்கன்னா ஏழு மாவட்டத்தில் விடுமுறை விட்டாங்க இல்லையா? நாளைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழுலேருந்து ஒரு பத்து மாவட்டங்களுக்கு விடுமுறை விட அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு மார்னிங் ஷார்ப்பாக அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும் நினைக்கிறேன். வந்துச்சுன்னா நம்முடைய சேனலில் வீடியோவும் வந்துடும் அண்ட் நம்முடைய வாட்ஸ்அப் சேனலில் அந்த மெசேஜாகவும் வந்துடும். ஓகேவா? கீழே டிஸ்கிரிப்ஷன் கமெண்ட் பாக்ஸ் அந்த வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி இப்போயே ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இதே தொடர்ந்து வேறு ஏதாவது அப்டேட்ஸ் உங்களுக்கு ஏதாவது தெரியும்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். செகண்ட் மிட் டைம் எக்ஸாம் almost எண்டுக்கு வந்தாச்சு. ஆஃப் ஃபெயில் எக்ஸாம்பா. So A to Z sixth seventh eighth ninth tenth eleventh twelfth அப்படியே ஸ்டூடெண்ட்ஸ்லாம் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். கீழே தம்ஸ் அப் கொடுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி கொஸ்டின் அப்லோட் பண்ணணும் sixth seventh eighth nine tenth eleventh டுவெல்த்துக்கு, முக்கியமாக டென்த் லெவன்த் டுவெல்த்துக்கு அப்லோட் பண்ணிடுவேன். மேக்ஸிமம் ஆஃப் அப்லோட் பண்ணிடுவேன். சிக்ஸ்த்து செவன்த் எயித்து நைன்த்துக்கு அந்த எந்த மாதிரி அப்லோட் பண்ணணும் கேளுங்க. அதே மாதிரி டென்த் லெவன்த் டுவெல்த்துக்கு எந்த மாதிரி நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணணும், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் டூ மார்க் தனியாக, த்ரீ மார்க் தனியாக, ஃபைவ் மார்க் தனியாக, அந்த எயிட் மார்க் இந்த மாதிரி நிறையா இருக்கும் இல்லையா? எப்படி அப்லோட் பண்ணணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறத பொறுத்து நான் அதுக்கேற்ற மாதிரி தான் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ண முடியும், ரெடி பண்ணிட்டு அப்லோட் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேவா? ரெயின் அப்டேட்ஸ் உங்களுக்கு அப்பப்போ வந்துட்டு போயிடும், அதெல்லாம் முக்கியம் கிடையாது. ரெயின் அப்டேட்ஸ்னா ஜாலியாக தான் இருப்பீங்க, ஸ்கூல் லீவ் விடுறாங்க ஜாலியாக தான் இருப்பீங்க, பட் அது முக்கியம் கிடையாது. படிப்பு தான் ரொம்ப முக்கியம்ப்பா. இந்த கேப்பில் படிக்கிறதை கான்சென்ட் பண்ணி நல்லபடியாக படிச்சுக்கோங்க. ஓகேவா? இது இல்லாமல் ரெயின் அப்டேட்ஸ் வந்தால் அப்டேட்ஸ் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்போம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு என்ன மாதிரி கொஸ்டின் பேப்பர் வேணும், எந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் மெட்டீரியல்ஸ் வேணும், எந்த டைமிங்கில் அப்லோட் பண்ணணும், அந்த வாட்ஸ்அப் குரூப் தனியாக வேறு ஏதோ கிரியேட் பண்ணலாம். ஆல்ரெடி வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதை போய் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் நம்ம அப்லோட் பண்ணலாம், எந்த மாதிரி நம்ம சேனல் இன்னும் டெவலப் பண்ணலாம் சொல்லி நீங்கள் ஒரு சஜஷன் கொடுத்தா தான் நம்ம சேனலை வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ மறக்காம அந்த சஜஷனை கொடுத்துருங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணுறேன், எல்லா கமெண்ட்டுக்கும் ஹார்ட் கொடுத்து எல்லா கமெண்ட்டும் நான் தனியாக பர்சனாக படித்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? கண்டிப்பாக. ஏன்னா அந்த கமெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டால் தான் என் சேனலை கொஞ்சம் டெவலப் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ ஓகே பா, தச்சுட்டு நினைக்கிறேன், எல்லாம் பேசியாச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ விஷயம் வரி ஆல் the best. நல்லபடியாக படிங்க. ரெயின் அப்டேட்ஸ் வந்தால் இன்றைக்கி நைட்டோ நாளைக்கு மார்னிங்கோ உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே செல்ல குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.